ஆண்டவரின் அர்ப்பண பெருவிழா இன்று பொதுக்காலத்தின் நான்காம் ஞாயிறு. அதே சமயத்தில் ஆண்டவரின் அர்ப்பண பெருவிழா இன்று ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் ஆண்டவரின் விழாக்கள் முன்னுரிமை பெறுகின்றன. ஆகவே இந்த பெருவிழாவை இந்த ஞாயிற்றுக்கிழமையன்று அதற்குரிய வாசகங்களோடு தியானிக்குமாறு திருச்சபையானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவரது அர்ப்பண பெருவிழா இன்று கொண்டாடப்பட உள்ள நிலையில் நாமும் ஒரு காலகட்டத்தில் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றோம். அதுதான் நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கு பெருவிழா, திருமுழுக்கு என்னும் திருவருட்சாதனம். ஆகவே இந்த நல்ல நாளில் ஆண்டவர் அர்ப்பணிக்கப்பட்ட அந்த நிகழ்வையும் நாம் அர்ப்பணிக்கப்பட்ட திருமுழுக்கு நிகழ்வையும் ஒப்பிட்டு பார்த்து தியானிப்பதற்கு உங்களை அழைக்கின்றோம். ஆகவே வாருங்கள், ஆண்டவரின் அர்ப்பணத்தையும் நமது அர்ப்பணத்தையும் ஒப்பிட்டு பார்ப்போம். சில கேள்விகளை எழுப்பி, முதலாவது, ஒரு குழந்தை எப்பொழுது அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் கடவுள் கூறுகின்றார்? ஒரு குழந்தை பிறந்து எட்டாம் நாளில் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று சொல்கின்றார். ஆகவேதான் இயேசுவும் எட்டாம் நாளில் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டார். திருமுழுக்கு யோவானும் அதே எட்டாம் நாளில் தான் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டார். அதுவே நாம் திருமுழுக்கு பெற்று குழந்தையை எப்பொழுது அர்ப்பணிக்க வேண்டும்? அது நமது தேவைக்கு ஏற்ப. ஒருவேளை குழந்தையோ தாயோ ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதற்கு தக்கவாறு காலதாமதமாக கூட நாம் திருமுழுக்கை பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவது, இந்த அர்ப்பணத்திற்கு விவிலிய பின்னணி என்ன என்று பார்த்தால் விடுதலை பயண நூல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு வரை உள்ள வசனங்களில் மிக தெளிவாக கடவுளாகிய ஆண்டவர் சொல்கின்றார், கருப்பையை திறக்கும் பொழுது கருப்பையிலிருந்து வெளியே வருகின்ற அனைத்து முதல் குழந்தையும் கடவுளுக்கு அர்ப்பணமாக்கப்பட வேண்டும், அது கடவுளுக்கு சொந்தமானது என்று சொல்கின்றார். இந்த விவிலிய பின்னணியை வைத்துத்தான் இயேசு கிறிஸ்துவும் கடவுளுக்கு அர்ப்பணமாக்கப்பட்டார் என்பதை நாம் தெரிகின்றோம். அதுவே திருமுழுக்கிற்கு வந்து பார்க்கும் பொழுது மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் இயேசு ஒரு கட்டளை கொடுக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் நீங்கள் சென்று திருமுழுக்கு கொடுங்கள் என்று சொல்கின்றார். இந்த நற்செய்தி வாசகத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு குழந்தையும் திருமுழுக்கு பெற்று கடவுளுக்கு அர்ப்பணமாக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, இந்த கட்டளையை கொடுத்தது யார்? அர்ப்பண கட்டளையை கொடுத்தது தந்தையாகிய இறைவன். இந்த குழந்தைகள் கடவுளுக்கு அர்ப்பணமாக்கப்பட வேண்டும், எனக்கு அர்ப்பணமாக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அதுவே திருமுழுக்கு என்னும் கட்டளையை கொடுத்தது யார்? நாம் அறிந்ததுதான். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு விண்ணேற்றம் அடையும் முன்பாக இந்த கட்டளையை கொடுத்து, நீங்கள் திருமுழுக்கு கொடுத்து எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். நான்காவதாக, தந்தையாகிய இறைவன் இந்த அர்ப்பணமாக்கப்பட வேண்டிய கட்டளையை ஏன் கொடுத்தார் தெரியுமா? மீண்டும் அதே விடுதலை பயண நூல் பதிமூணாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு வரை உள்ள வசனங்களை படித்து பார்த்தால் அதில் தெளிவான சிந்தனையை கடவுளே கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? எகிப்தில் இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாக இருந்த பொழுது அங்கு பாஸ்கா விழா கொண்டாடப்பட்ட அந்த நாளன்று கடவுள் என்ன செய்தார்? எல்லா எகிப்தின் ஆண் தலைப்பேரையும் அவர் கொன்று ஒழித்தார். ஆகவே அந்த கொன்று ஒழித்ததால் தான் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைத்தது. இந்த மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு இஸ்ராயேல் நாடு என்னும் புதிய தேசத்தையே உருவாக்கி கொண்டார்கள். அதனால் தான் அனைத்து தலைப்பேரும் கடவுளுக்கு அர்ப்பணமாக்கப்பட வேண்டும் என்ற கட்டளையை கொடுத்திருக்கின்றார். அதுவே இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு என்னும் கட்டளையை ஏன் கொடுத்தார் தெரியுமா? அவர் தலைமகன், ஒரே மகன் கடவுளுக்கு. அவர் தன்னையே பலியாக்கி சாத்தானின் ஆட்டங்களை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு, பாவத்தையும் ஒழித்து கட்டிவிட்டு நமக்கு சாத்தானிடமிருந்தும் பாவத்திடமிருந்தும் விடுதலையை தந்திருக்கின்றார். ஆகவே நாம் கட்டாயம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே திருமுழுக்கு பெற வேண்டும் என்ற கட்டளையை இயேசு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது, அர்ப்பணமாக்கப்படும் பொழுது என்ன நிகழ்கிறது தெரியுமா? அந்த குழந்தை, அந்த தலைப்பேரான குழந்தை கடவுளுக்கு சொந்தமாகிறது. அது கடவுளின் மகன் என்று அழைக்கப்படுகிறது. அதுவே திருமுழுக்கின் பொழுது என்ன நடக்கிறது? ஒரு குழந்தை தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே திருமுழுக்கு பெற்ற அந்த தருணத்திலேயே, அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, அந்த குழந்தை கடவுளுக்கு சொந்தமான குழந்தையாகிறது. இது முதல் விளைவு. அடுத்ததாக மிகப்பெரிய இன்னொரு விளைவும் இருக்கிறது. அந்த குழந்தையிடமிருந்து ஆதாம் ஏவாள் செய்த ஜென்ம பாவமானது முற்றிலும் நீக்கப்படுகிறது. அதனால் தான் அந்த குழந்தை கடவுளுக்கு குழந்தையாக மாறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆறாவதான கேள்வி, யார் அர்ப்பணிக்கப்பட வேண்டும் அர்ப்பணத்தின் பொழுது என்ற கேள்வி எழுந்த எழுந்தது என்று கேட்டால், தலைப்பேறு என்பது நமக்கு தெரியும். ஒருவேளை தலைப்பேரான குழந்தை பெண் குழந்தையாக இருந்துவிட்டால் அந்த குழந்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படாது. ஆண் தலைப்பேறு மட்டுமே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்பது தந்தையாகிய கடவுள் கொடுத்த கட்டளை. அதற்கான காரணத்தை நாம் ஏற்கனவே தியானித்தோம். ஏனென்றால் எகிப்தில் ஆண் தலைப்பேர்களைத்தான் கடவுள் கொன்றொழித்தார், அதனால் தான் விடுதலை கிடைத்தது. ஆகவே ஆண் தலைப்பேறு தான் அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்பது கட்டளை. அதுவே திருமுழுக்கிற்கு வரும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த பாகுபாட்டையும் யாருக்கும் தரவில்லை. ஏனென்றால் அவரது சாவும் உயிர்ப்பும் விண்ணேற்பும் எல்லா மக்களுக்கும் சொந்தம். ஆண் இனத்திற்கோ அல்லது பெண் இனத்திற்கோ அல்லது தலைமகனுக்கோ என்று அல்ல, எல்லாரையுமே தனது சாவின் வழியாக மீட்டுக் கொண்டார் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. ஆகவே எல்லா குழந்தைகளும் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கொடுத்த கட்டளை. ஏழாவதாக இந்த அர்ப்பணத்தின் பொழுது இன்னொரு நிகழ்வு நடக்கிறது. அது என்ன தெரியுமா? பெயர் வைக்கும் நிகழ்வு. நாம் லூக்கா நற்செய்தியில் ஒன்றாவது அதிகாரத்தில் கூட பார்க்கிறோம். ஐம்பத்தி அறுபத்தி மூன்றாவது வசனத்தில் திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் அர்ப்பணமாக்கப்பட்ட பொழுது அவருக்கு அந்த தினத்தில் தான் பெயரை வைத்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆக அர்ப்பணத்தின் பொழுதுதான் ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கப்படுகிறது. அதே போன்றுதான் திருமுழுக்கிற்கென்று வரும் பொழுது திருமுழுக்கின் பொழுதுதான் ஒரு குழந்தைக்கு கடவுளின் ஸ்தானத்திலிருந்து ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கப்படுகிறது என்பதை நாம் எல்லோருமே அறிவோம். அடுத்தது எட்டாவதான நிகழ்வு, அர்ப்பணத்தின் பொழுது குழந்தைக்கு எந்த பெயர் வைப்பது என்ற ஒரு கேள்வி எழுந்தால், அதே லூக்கா நற்செய்தி யோவான் பிறந்த பொழுது அந்த வினா எழுகின்றது, விவாதமும் எழுகின்றது. இந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது என்று எல்லோரும் யோசித்துக் கொண்டிருந்த பொழுது, பெரும்பாலும் அந்த குழந்தையின் பரம்பரையில் எந்த பெயர் இருந்ததோ, அது தந்தையின் பெயராக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையின் பரம்பரையில் எந்த பெயர் இருந்ததோ அந்த பெயரை பொதுவாக வைப்பார்கள். அதனால் தான் திருமுழுக்கு யோவான் பிறந்த பொழுது அந்த குழந்தைக்கு அதன் தந்தையின் பெயரையே, அதாவது செக்கரையாவின் பெயரையே இதற்கும் வைக்கலாம் என்று எல்லா பெரியவர்களும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதுவே திருமுழுக்கிற்கு வரும் பொழுது பெயர் வைத்தல் என்பது முற்றிலுமாக வேறுபடுகின்றது. எப்படி என்று கேட்டால், நமக்கு எந்த தேதியில் அந்த குழந்தை பிறந்ததோ அந்த தேதியில் ஒரு புனிதரின் திருநாள் அன்று வந்திருக்கும். அந்த புனிதர் அந்த குழந்தைக்கு பாதுகாவலராக தரப்படுகின்றார். ஆகவே அந்த புனிதரின் பெயரையும் சேர்த்து, குடும்பத்தின் பெயரையும் சேர்த்து, அல்லது பொதுவான பெயரையும் சேர்த்து அந்த குழந்தைக்கு பெயரிட வேண்டும் என்பது திருச்சபை நமக்கு காட்டுகின்ற வழிமுறை. ஆகவே ஞானஸ்நானத்தின் போது குழந்தைக்கு பெயரிடுவது ஒரு ஏதோ ஒரு தற்காலிக செயல் அல்ல, ஒரு ஃபேஷன் ஷோ என்பது அல்ல. மாறாக அந்த நாளன்று கடவுள் என்ன புனிதரை கொடுத்திருக்கிறார், அந்த புனிதரை வழிகாட்டியாக கொண்டு அந்த குழந்தை வளர வேண்டும் என்று புனிதரின் பெயரையும் சேர்த்துக் கொள்வதுதான் நல்லது என்று திருச்சபை நமக்கு சொல்கின்றது. ஒன்பதாவதாக இப்பொழுது முழுக்க நாம் ஆண்டவரின் அர்ப்பணத்திற்கு செல்வோம். ஆண்டவரின் அர்ப்பணத்தின் பொழுது யார் ஆண்டவரை அர்ப்பணித்தார்கள், இயேசுவை அர்ப்பணித்தார்கள் என்று பார்க்கும் பொழுது அவரது பெற்றோராகிய சூசை தந்தையும் அன்னை மரியாளும் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை அர்ப்பணித்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆக அர்ப்பணிப்பு கட்டளை பெற்றவர்கள் யார் என்று கேட்டால் பெற்றோர், அவர்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று திருமுழுக்கிற்கு வரும் பொழுது ஒரு குழந்தைக்கு திருமுழுக்கு கேட்பதற்கு யார் செல்ல வேண்டும் தெரியுமா? அந்த குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் சென்று பங்கு தந்தையிடம் பேசி, ஆ அன்பு தந்தையே, எங்கள் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு வேண்டும் என்று கேட்டு, இந்த கேள்வியை திருமுழுக்கின் பொழுது எடுத்த எடுப்பிலேயே முதல் கேள்வியாக குருவானவர் கேட்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கேட்பது என்ன, பெற்றோரை நீங்கள் கேட்பது என்ன என்று கேட்கும் பொழுது திருமுழுக்கு கேட்கிறோம் என்று சொல்வார்கள். ஆக பெற்றோர் த குழந்தைகளுக்கு தனது பங்கு தந்தையிடம் சென்று திருமுழுக்கு கொடுங்கள் என்று கேட்க வேண்டும். அது அவர்களதுக்கு கட கடமையாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பத்தாவதாக, ஆண்டவரின் அர்ப்பணத்தின் பொழுது திடீரென்று இரண்டு பேர் வருகின்றார்கள். அந்த இரண்டு பேர் யார் தெரியுமா? சிமியோன் மற்றும் அண்ணா. இந்த இரண்டு பேருமே வயதில் மூத்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிறது. அதே வேளையில் ஆண்டவரின் ஆண்ட நமது திருமுழுக்கின் பொழுது திடீரென்று யாராவது வருகிறார்களா என்று கேட்டால் திடீரென்று யாருமே வருவது இல்லை. முன்னேற்பாடாக சே நாம் எடுத்துக்கொண்ட ஞான பெற்றோர்கள் பெற்றோருடன் சேர்ந்து ஆலயத்திற்கு வந்து அந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுங்கள் என்று கேட்கின்றார்கள். பதினொன்றாவதான கேள்வி, அந்த வந்த திடீரென்று வந்த சிமியோன் மற்றும் அண்ணா ஆகியோர் எப்பேற்பட்ட பண்பை கொண்டிருந்தார்கள்? அவர்களை நாம் எந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறோம் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவிற்கு அவர்கள் ஞான பெற்றோர்கள் என்ற ஒரு ஒரு சிந்தனையை வைத்துக் கொள்வோமே. அப்படி பார்க்கும் பொழுது அந்த இரண்டு பேருமே, சிமியோன் மற்றும் அண்ணா, இந்த இரண்டு பேருமே எப்பேற்பட்டவர்கள்? இரண்டு பேருமே இறைவாக்கினார்கள். கடவுளின் ஆலயத்திலேயே வாழ்ந்தவர்கள், கடவுளின் சொற்படி வாழ்ந்தவர்கள், வயதில் மூத்தவர்கள், நற்பண்பு உடையவர்கள் ஆகிய பல பண்புகளை கொண்டிருந்தார்கள். அதே சமயத்தில் அந்த குழந்தையை, இயேசு கிறிஸ்துவை கையிலும் ஏந்தினார்கள். கையில் ஏந்தியதோடு நிற்கவில்லை, அவருக்கு இறைவாக்கும் உரைக்கிறார்கள், அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதமும் தருகிறார்கள். ஆக அர்ப்பணத்தின் பொழுது அந்த இடத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவின் ஞான பெற்றோர்களாகிய அண்ணாவும் செக்கரியாவும் எவ்வளவு தலை சிறந்த பண்புகளை கொண்டிருந்தார்கள் என்பதை உணர வேண்டும். அப்படி என்றால் நமது திருமுழுக்கின் பொழுது நமது ஞான பெற்றோர்கள் எவ்வளவு தலை சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பெற்றோர்கள் பார்த்து தீர்மானிக்க வேண்டும். ஏதோ போவோர் ஒருவர் எல்லாம் இழுத்து பிடித்து நிற்க வைத்து நீங்கள் இன்றைக்கு ஞான பெற்றோர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடாது. அந்த ஞான பெற்றோர் ஓரளவுக்கு வயதில் மூத்தவர்களாக இருக்க வேண்டும், நற்பண்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஞான பெற்றோர் தவறாமல் ஆலயத்திற்கு வருபவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஞான பெற்றோர் குழந்தையை கண்காணிக்க வேண்டும். அந்த ஞான பெற்றோர் குழந்தைக்கு ஆசீர்வாதம் தர வேண்டும். அந்த ஞான பெற்றோர் குழந்தைகளுக்கு நல்ல அறிவுரை தர வேண்டும். இதையெல்லாம் நான் சொல்லவில்லை, திருமுழுக்கின் பொழுது கட்டளையாகவே ஞான பெற்றோருக்குரிய அறிவுரையாக சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இறுதியாக பெற்றோரின் கடமை பனிரெண்டாவதாக இந்த அர்ப்பணத்தை நிகழ்த்த வேண்டியது பெற்றோரின் கடமை என்பதை உணர்ந்து மரியாவும் சூசை தந்தையும் நிறைவேற்றினார்கள். அதே போன்று திருமுழுக்குக்கு என்று வரும்பொழுது ஒரு குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுத்தல் என்பது கடமை, பெற்றோருக்கு கடமை. கால தாமதம் இல்லாமல், காலத்தை நீட்டிக்கொண்டே போகாமல், வருடக்கணக்காக எடுத்துக்கொள்ளாமல் குழந்தைக்கு வெகு சீக்கிரத்தில் திருமுழுக்கு கொடுத்து அந்த குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்து ஆண்டவருக்கு அர்ப்பணமாக்க வேண்டியது பெற்றோரின் கடமை என்பதை உணர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரின் அர்ப்பண பெருவிழா நமக்கு திருமுழுக்கிற்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துள்ளது என்பதை அறிந்திருக்கின்றோம். ஆகவே திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் நமது திருமுழுக்கை யோசித்து பார்த்து இந்த சிந்தனைகளை மனதில் இருத்தி தூய உள்ளத்தினராய் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம்.